Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து பெப்பர் காலிஃப்ளவர் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. நம்மளுக்கு வந்து சாதத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி புரோட்டாக்கும் நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பெப்பர் காலிஃப்ளவர் செய்கிறதுக்கு வந்து இப்போ நான் காலிஃப்ளவர் வந்து நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் கரெக்டான அளவாக எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ வந்து இதை வந்து வெந்நீரில் நம்ம போட்டு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் அகலமான பாத்திரத்தில் தான் வெந்நீர் வச்சுருக்கேன். இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறணுங்க. நல்லா காலிஃப்ளவர் நல்லா முங்கி வரணும். இப்போ இது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன், கல் உப்பு சேர்க்குறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்குறேங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா தண்ணி வந்து கொதி வர்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துக்கறலாம். இப்போ காலிஃப்ளவர் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தண்ணி வந்து கொதிக்கணுங்க. அது வரைக்கும் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அதில் உள்ள பூச்சி எதுவும் இருந்தாலும் வெளியே வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. இப்போ கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், இப்போ கொதிக்குது பாருங்கள். லைட்டாக கொதி வருது பாருங்கள். இந்த மாதிரி வர்ற வரைக்கும் இதை கொதிக்க விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். தண்ணி இல்லாமல் சுத்தமாக இருத்து எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சோம்பு சேர்க்குறேங்க. சோம்பு சேர்த்து நல்லா சோம்பு பொரியணும். இப்போ பாருங்கள், பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா ஒன்று எடுத்து கீறி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேங்க, பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. இப்போ காலிஃப்ளவர் அளவு வந்து நான் வந்து எப்படி அது வந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் நான். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ செய்கிறேன். இப்போ வெங்காயத்தோடய ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதங்கணும். நீங்கள் பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி வதங்கணுங்க. வதங்கின பிறகு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். சேர்த்து அதுவுமே நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ வந்து தக்காளி பழம் சேர்க்குறேன். ஒரு கிலோ காலிஃப்ளவர் அளவுக்கு வந்து ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பழமாக தான் எடுத்திருக்கேன். தக்காளி லைட்டாக வதங்கவும் இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கிறலாங்க இதுக்கு. இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து எல்லாம் கலந்த மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. நீங்கள் வந்து தனித்தனியாக இருந்துச்சுன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பெப்பர் வேறு சேர்ப்போம், அதனால வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன் எல்லாம் கலந்த பொடி. இப்போ மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா வதங்கிடணும். இங்கே பாருங்கள், அடுப்பை வந்து சிம்மில் வச்சே வதக்கிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு மிளகா வந்து கருகாமல் நல்லா வதங்கும். இப்போ இது கூடவே வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா தூள் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு வந்து உப்பு இப்போ சேர்த்துக்கிடலாம். இப்போ காலிஃப்ளவருக்கு நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் அதில் வந்து ரொம்ப உப்பு இழுக்காது. அதனால் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இப்போ கல் உப்பு சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம்.
இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. தக்காளியே நம்மளுக்கு தெரியல, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம். அது கூட காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா வதக்கிடணுங்க. வதக்கிட்டு வந்து இப்போ வந்து நான் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ வந்து இதை மீடியம் ஃப்ளேம்லேயே தாங்க வச்சு கிளறேன். நம்ம அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கிற வேண்டியதான். இந்த மாதிரி பாருங்கள், லைட்டாக அப்பப்போ எடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டோம்னா நல்லா எல்லா பக்கமும் நல்லா வேகும் காலிஃப்ளவரு. இந்த மிளகாய் இதுகள்லாம் நல்லா சாரும் அதில். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து ஒரு அரை அரை டம்ளர் அளவுக்கு வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து பெப்பர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு நம்ம கீறி வச்சுருக்க பச்சை மிளகா கொத்தமல்லியும் அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி போட்டே வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு வைக்கையில் வந்து நம்மளுக்கு காலிஃப்ளவர் நல்லா உடையாதுங்க. உடையாமல் நல்லா வெந்து வரும். நம்ம கிண்டையில் மட்டும் நல்லா பொறுமையாக கிண்டுனோம்னா கரெக்டாக வந்துடும், நல்லா உடையாமல். இங்கே பாருங்கள், நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். நான் போட்டிருக்க உப்பே கரெக்டாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான காலிஃப்ளவர் பெப்பர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.